வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான காய்கறியெல்லாம் சேர்த்து, அதாவது வெஜ் குருமா தாங்க செய்ய போகிறோம். இது கூட கூடுதலாக பட்டர் பீன்ஸ் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு கிடைச்சா சேர்த்து செய்யலாங்க, இல்லாட்டி வெறும் காய்கறி சேர்த்து மட்டும் இந்த குருமா செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், பிரியாணி, புலாவ் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த குருமா செய்யறதுக்குங்க காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பீன்ஸ் ஒரு கப்பு, இது கூட கேரட், காலிஃப்ளவர், பட்டர் பீன்ஸ் இதெல்லாமே ஒவ்வொரு கப் எடுத்து வச்சுருக்கேங்க. காய்கறியெல்லாம் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக நறுக்கிக்கிட்டால் உங்களுக்கு கரைஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ குருமாக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் விழுது அரைச்சிக்கலாங்க. அரை மூடி சின்ன சைஸில் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க தேங்காய். இது கூட ஏழு எட்டு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது கூடவே ஒரு டீஸ்பூன் கசகசா தண்ணியில் அரை மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க, இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இது கூட சிறுதுண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலஞ்சு கிராம்பு, கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். குருமாவோட திக்னஸ்க்கு கூடுதல் சுவைக்கு வேண்டி ஏழு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேங்க. முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். குருமாக்கு தாளிக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேங்க. மிளகாய் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க, இல்லாட்டி காரத்துக்கு மிளகாய் தூளே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு தக்காளி பெரிய சைஸில் எடுத்துருக்கேங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரக்கு குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தேவையான மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் பச்சை மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். இதில் கரம் மசாலா தூள் சேர்க்கலைங்க. தேங்காய் அரைக்கும் போதே பட்டை, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறனால நீங்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், தேங்காய் கூட சேர்த்து அரைக்கலைன்னா கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மசாலா பொருள் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட எடுத்து வச்சிருக்கிற காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பீன்ஸ், ஒரு கப் கேரட், ஒரு கப் காலிஃப்ளவர், ஒரு கப் அளவுக்கு பட்டர் பீன்ஸ். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட தேங்காய் அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நானூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூட கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்கின மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். குக்கரில் மீடியம் ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ மூடி போட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம்.
இப்போ குருமா தயாராகிடுச்சுங்க. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. சீசனுக்கு பட்டர் பீன்ஸ் கிடைக்குங்க. கிடைச்சா நீங்கள் பட்டர் பீன்ஸ் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வெறும் காய்கறி மட்டும் சேர்த்துக்கலாங்க. ஃப்ரெஷ் பச்சை பட்டாணியும் கூட கிடைக்கும், இந்த குருமா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஃப்ரெஷ் பட்டர் பீன்ஸ் சேர்த்துருக்கேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான காய்கறியெல்லாம் சேர்த்து பட்டர் பீன்ஸ் கூட வெஜ் குருமா செய்திருக்கேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.